சிம்மராசனியர்களுக்கு வணக்கம். நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய ராசியாக உங்களுடைய ராசி அமைகிறது. அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் சூரியன் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அவரோடு செவ்வாய் அமர்ந்திருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சுகங்கள் அதிகரிக்கும். செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல VIP சந்திப்புகள் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகம் மற்றும் தொழில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றமும் திருப்பமும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 7இல் சஞ்சரிக்கும் புதனால் வாழ்க்கை துணை மூலம் அல்லது நண்பர்களினுடைய உதவியால் வருமானம் அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. புதிய தொழில் தொடங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்பட இருக்குது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வேலையும் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. இத்தருணங்களை பொறுத்தவரை சிம்மராசனியர்களுக்கு தேவையற்ற அலைச்சல்களையும் வெளியூர் பயணங்களையும் குறைத்துக் கொள்வது அவசியம். இத்தருணங்கள்ல வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர ஒற்றுமையும் அந்யோன்யமும் பாதிக்கப்பட்டு வந்த நிலையில இந்த பிப்ரவரி மாதத்தில் அவை அனைத்துமே நீங்கி உறவினர்களுடன் நல்ல ஒரு ஒற்றுமை நீடிக்க இருக்கு. குறிப்பா இந்த பிப்ரவரி மாதத்துல சிம்மராசனியர்களான உங்களுக்கு, அதாவது ஒரு சிலருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில வீடு மாற்றத்திற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. ஒரு சிலர் வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கோ அல்லது வாடகை வீட்டிலிருந்து வசதியான வீட்டிற்கோ செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அனைவரிடமும் இந்த மாதம் முழுவதும் சிம்மராசனியர்களான நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது அவசியங்க. அதே போல் தேவையற்ற வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது மிக மிக நல்லது. வெளியூர் பயணங்களின் போதும் வாகனம் ஓட்டும் போதும் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக அவசியங்க. கூடுமான வரைக்கும் இரவு நேர பயணங்களையும் தொலைதூர பயணங்களை இரவில் மேற்கொள்வதையும் தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக நீங்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. அப்படியே கடன் வாங்க வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டாலும் தேவையான அளவிற்கு மட்டும் கடன் வாங்கிக் கொள்வது அவசியங்க. கூடுமான வரைக்கும் வாங்கிய கடனை அடைப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் இப்போது தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நவகிரகங்கள் சனி பகவான் தான் உத்தியோகத்துறைக்கு காரகத்துவம் கொண்டுள்ளவர். அவர் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அன்றாட பணிகள்ல அதிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் வற்புறுத்துதுங்க. அதே போல் புதிய வேலை முயற்சித்து வரும் அன்பர்கள் இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாங்க. எப்படியாவது வேலை கிடைத்தால் போதும் என்ற எண்ணத்தில் பிறரை நம்பி ஏமாந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது உங்களுடைய சொந்த முயற்சியாக இருப்பது நல்லது. சிம்மராசினியர்களை பொறுத்தவரை இவ்வளவு நாட்களாக ஏன் வருடங்களாக கூட காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகளை இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய பிற்பகுதியில நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதுவரை சற்று பொறுமையாக நிதானமாக இருங்க. இந்த வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பமுள்ள சிம்மராசி அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பாமல் நீங்கள் உங்களுடைய சொந்த முயற்சியில் மேற்கொள்ளும் போது நிச்சயம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலை உறுதியளிக்குது. சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுவதால சந்தையில் மிக கடினமான போட்டிகளை சந்திக்க நேரிடுங்க. அதனால் உங்களுடைய விற்பனையும் லாபத்தையும் தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். நிதி நிறுவனங்களினாலும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைக்க மறுப்பாங்க. சக ஊழியர்களினாலும் பிரச்சனைகள் ஏற்பட்டு அவற்றை தீர்ப்பதற்கு நீங்கள் போராட வேண்டி ஒரு நிலை இருக்குதுங்க. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளும் வருமானமும் குறையக்கூடும். சபாக்களில் அலட்சிய போக்கு மனதிற்கு வேதனையை தருங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் மன நிம்மதியை பாதிக்குங்க. வாய்ப்புகளுக்காக அலைய வேண்டிய ஒரு நிலை இருந்திருக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. ஆனால் அந்த முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவிற்கு அவற்றை பயன்படுத்தி கொள்கிறீர்கள் என்பதை வைத்தே அமைய இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. இத்தருணங்கள்ல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்துள்ள கிரகம் பலம் குறைந்து வலம் வருவதால உங்களுடைய பேச்சுக்கள்ல பிறர் தொடர்புகளையும் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியங்க. உயர்மட்ட தலைவர்கள் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டும். கூடுமான வரையில் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுப்பதை தவிர்ப்பது அவசியங்க. மனதை உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிடில் புதிய பிரச்சனைகள்ல நீங்கள் சிக்கிக் கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாக நடந்து கொள்வது மிக மிக நல்லது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள வித்யாகாரகன் என போற்றப்படும் புதன் ஓரளவே சாதகமாக இருப்பதால் பாடுபட்டு படிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்களும் குறைய இருக்க. படிக்க உட்கார்ந்தால் சோம்பலும் உறக்கமும் மேலிடுங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பண பிரச்சனை கவலையளிக்குங்க. அதே போல் உயர்கல்விக்கு இடம் கிடைப்பதற்கு நீங்கள் பாடுபட வேண்டி இருக்கும். அப்படியே இடம் கிடைத்தாலும் ஏதோ ஒரு மனசஞ்சலம் இருந்து கொண்டே இருக்குங்க. அதே போல வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பயில ஆர்வமுள்ள மாணவ மாணவிகள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அப்படி மேற்கொள்ளும் போது பண பிரச்சனைகள் கவலை அளிக்கும் பட்சத்தில் இந்த மாதத்தின் இறுதியில் அந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. எந்த ஒரு முயற்சியாக இருந்தால் தடாலடியாக மேற்கொள்ளாமல் சற்று பொறுமையாக நிதானமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்தவரை விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த செவ்வாய் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்களினால் அனுகூலம் இல்லைங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினர் வயல் பணிகளில் நீங்கள் சற்று கடுமையாகவே வேலை செய்ய வேண்டியிருக்குங்க. மழையும் எதிர்பார்த்த அளவிற்கு பெய்யாது பொய்த்து போகும். இயற்கையின் ஒத்துழைப்பும் ஏமாற்றத்தை தருங்க. கால்நடைகளினால் பராமரிப்பு மற்றும் மருத்துவ செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த பிப்ரவரி மாதம் என்பதால் அதற்கு தகுந்தாற்போல் இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெற்றுக் கொள்வது நல்லதுங்க. இருந்தாலும் கூட மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல சிம்மராசனையர்களான நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இத்தருணங்கள ராசியில் கேது இருப்பதை கவனத்தில் கொள்ளுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், சுபவிரயங்கள், பணம் செலவாகுங்க. சனி அஷ்டமத்தில் இருப்பதையும் ஏழில் ராகு இருப்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நண்பர்களானாலும் மனைவியானாலும் சிற்சில பிரச்சனைகள் வரலாம். பொதுமக்கள் தொடர்பில் விரும்பத்தகாத சில பிரச்சனைகள் வரலாங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. அஷ்டம திசை நடப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. தருணங்களை கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தட்சிணாமூர்த்தியையும் அம்பாலையும் வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.